ஜல்லின்னு வர நீங்க கவர் பண்றது கவர் பண்ணுங்க ஒண்ணு இல்லை ஒரு கோலு போகணும் சுவாமி தரிசனம் பண்றோம் அப்படின்னா முறையான தரிசனம் பண்ணாலே நமக்கு குறையே இல்லாம வாழலாம் முறையான தரிசனம்ங்கிறது எப்படி நமக்கு யாரும் சொல்லி கொடுப்பா யாராவது சொல்ல தெரிஞ்சவா முறையா சொன்னா அதை கிழிச்சு அதுபடியா செய்யணும் முதல்ல ஒரு கோவிலுக்கு போறோம் பாருங்கள் இப்போ உள்ள காலதேசத்துல யாரோ ஒருத்தர் செஞ்ச பிழையை எல்லாரும் கீய ஆரம்பிக்கிறான் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த படியை படி இப்படி படி தொட்டு தொட்டு கும்பிடுவா ஆமா மகா தாபம் அது படியை தொடக்கூடாது படியில கீழே மூதேவி இருக்கா ஓ மேல லட்சுமி இருக்கா படியை பார்த்தபடி தான் வரணும் இரவு இல்லாம பகல் இல்லை அதனால கஷ்டம் இல்லாம சந்தோஷம் இல்ல மட்டும் உண்டு அதனால அதுக்கும் மதிப்பு கொடுக்கணும் அந்த படியை என்ன பண்ணோம் எக்கத்துல நின்று பார்த்தபடி கும்பிடுவோம்

அழக்கட்டு ஒரு படி குழந்தைகளை நன்னா படி எதுவும் தானியங்களை அழகிறது கிலோ கணக்கில் வந்துருது லிட்டர் வந்திருக்கு அந்த காலத்துல படிங்கிறதுக்கு படின ஒரு சொந்தக்கு மூணு பொருள் வச்சிருந்தா படிப்படியா உயர்ந்து விடணும் அதுபடி படியை தாண்டின உடனே நமஸ்காரம் பண்றோம் கொடி மரத்தை பார்த்து முதல்ல நமஸ்காரங்கிற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க அது என்ன தெரியுமா நமஸ்காரம் என்ன தெரியுமா அப்படின்னு பார்த்தா யாருக்குமே சொல்ல மாட்டேங்கிறா யாரும் தெரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறா சாத்திரம் என்ன சொல்றது நமஸ்காரம் விழுந்து கும்புறதுக்கு பேரும் நமஸ்காரம் இல்ல அந்த ரெண்டு கையின் மேல தூக்கிண்டு அந்த உள்ள இருக்கக்கூடிய சுவாமியை பார்த்தா அதுக்கு பேர் நமஸ்காரம் மன சமஸ்காரம் நமஸ்காரம் மன சமஸ்காரம் நமஸ்காரம் பகவானே நான் பார்க்க வந்துட்டேன் எனக்கு என்ன தேவையோ அதை நீ கொடுத்த அது எனக்கு ஆஹ் நீ குடுக்கறது எனக்கு போறோம் இல்ல நான் எனக்கு கேட்கறதுல நீ குடுக்கணும் நமக்கு சாமி கிட்ட போய் ரொம்ப விஷயமுடியாது அதனால நீ என்ன குடுக்குறியோ அது

என்ன பூஜை பூஜை நியமிக்கப்பட அவங்க தான் உள்ள போகலாம் ஆனா உங்க மனசு போனால் யாரால தருக்க முடியும் முடியாது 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 அதை புரிஞ்சிட்டு செய்யறதுக்கு நமஸ்காரம் நம்ம இதுதான் முறையான பக்தி முறை இல்லாம பகுதி மாடை விட்டுட்டு தாம்புல கறக்கற பால் விட்டுட்டு கும்பல கறக்கற மாரி இன்னைக்கு ஜா நாங்க அருமையார் உதாரணம் அருமையார் உதாரணம் மாடு தீனி போட்டு என்ன நன்ன புஷ்யான மாடு மாடு பாதை பா பாதைங்க கண்ட கறப்போம் தாம்புலேருந்து கறக்கும் மாடு கண்ணை தண்ணி பாத்துட்டு கண்ண கண்ணு இல்லாதவனோ இல்லை மேடன்னு கும்பத்து ஊறின்னு பால் ஊர் மாடு வராது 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 அது மாதிரி பக்தியினுடைய தாத்யம் இன்னும் நிலையில எப்படி இருக்குன்னு கேட்டா இவ்வளவு சாமி கும்பிடுறமே நம்ம எங்கேயாவது சந்தோஷியா இருக்குமா இல்ல இல்ல காரணம் ஒரு குழந்தை பள்ளிக்கூடம் போகணும் நல்லா படிச்சணும் அடக்க உடக்கமா இருக்கணும் பாத்தியார மதிக்கணும் அப்படின்னா பாஸ் ஆகுவான் படிப்பான் இக்காலத்துல நுழைந்திருப்பான் ஆமா அந்த படிக்கிற குழந்தைக்கு வச்சிருவான் குழந்தைக்கு ஒன்று இருக்கும் அந்த குழந்தை என்ன இப்ப வந்து

கர்மா கர்மா நீங்க உங்க கர்மா ஒழுங்கா செஞ்சா கவலை இல்லாம இருக்கலாம். சூப்பர் சூப்பர். அந்த கர்மா நீங்க புடி கொண்டு போயிடுவீட் நீ சந்தோஷமா நன்னோ விலகி ஒரு பெரிய அதிகாரி. உங்களுக்கு என்ன கடமையோ உங்களுக்கு என்ன நேர்மையோ உங்களுக்கு உங்களுக்கு பண்ணி என்ன போ அது செஞ்சிட்டா லாபவா அதுக்கு வேற யாரோ குட்கொழில பண்ணினா ஆமா அதுக்கான தண்டனை தான். அதுக்கான தண்டனை தான். தண்டனة கிடைக்கும். கர்மாவை நம்ம கலை குடிச்சோமானால் கர்மா நம்ம அறியாத கர்மா ஸ்மார்த்தி ஆ சூப்பர் சூப்பர் நல்ல அருமையான ரொம்ப அருமையான உதாரணம் சாமி ரொம்ப அருமையான